குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
வங்கதேசத்தில் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக மாணவர்கள் நடத்திய போராட்டம் பயங்கர கலவரத்தில் முடிந்தது. நானூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்தனர். இதனால் பிரதமர் பதவியிலிருந்து விலகிய ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு தப்பி இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் தலைமையில் புதிய இடைக்கால அரசு பொறுப்பேற்றது. muhammadYunus பிரதமர் பொறுப்பை கவனிக்கிறார். கலவரத்தில் சிறுபான்மை மக்களான இந்துக்களும் கொடூர தாக்குதலுக்கு ஆளாக்கப்பட்டனர். கோயில்கள், வணிக நிறுவனங்கள் மட்டுமின்றி இந்துக்களின் வீடுகளும் குறிவைத்து தாக்கப்பட்டன. ஷேக் ஹசீனா கட்சியில் அங்கம் வகிக்கும் சில இந்து அரசியல்வாதிகளும் கொல்லப்பட்டனர். ஐநா சபையும் அமெரிக்காவும் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தது. அதைத் தொடர்ந்து இடைக்கால அரசின் தலைவரான முகமது யூனுசும் கண்டித்தார். சிறுபான்மையினர் மீதான தாக்குதல் கொடூரமானது என்றார். இந்து, கிறிஸ்தவ, புத்த மதத்தவரை மாணவர்கள் பாதுகாக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். அதன் தொடர்ச்சியாக இன்று டாக்காவில் பிரசித்தி பெற்ற தாகேஸ்வரி கோயிலுக்கு முகமது யூனுஸ் சென்றார். இந்து அமைப்பு தலைவர்களை சந்தித்து பேசினார். பின்னர் muhammadYunus கூறியதாவது: முந்தைய அரசின் தோல்விதான் பிரச்சினைகளுக்கு காரணம். எங்களது பணியை நாங்கள் செய்யாமல் போனால் எங்களை விமர்சியுங்கள். அதுவரை மக்கள் பொறுமை காக்க வேண்டும். எங்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும். நமது ஜனநாயகத்தில் முஸ்லிம்கள், இந்து, கிறிஸ்தவர், புத்த மதத்தவர் என பிரித்து பார்க்கக்கூடாது. அனைவரும் மனிதர்கள்தான். சிறுபான்மையினர் உட்பட அனைவரது உரிமைகளையும் இடைக்கால அரசு உறுதி செய்யும் என நான் இந்நேரத்தில் உறுதியளிக்கிறேன் என முகமது யூனுஸ் கூறினார். இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுசுடன் நடந்த பேச்சுவார்த்தை நல்ல முறையில் இருந்ததாக இந்து அமைப்பு தலைவர்கள் தெரிவித்தனர்.